வந்து பேசிக் மாடல் வந்து 4 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது.
புத்தம் புது பிராண்ட் நியூ பைக்கெல்லாம் நிற்கிது.
பேட்டரி கெப்பாசிட்டி வந்து இருக்குது 72 வோல்டேஜ்.
இனி வர்ற காலங்களில் வந்து எலக்ட்ரிக் பைக் தான் இறக்குமதி செய்ய போயினோம்.
வாரண்டி இருக்குது 18 மாதம் அல்லது 20,000 கிலோமீட்டர்.
எல்லாமே டிஜிட்டல் தானே.
ஓ, எல்லாம் டிஜிட்டல்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் இத்தனை யூனிட் கரண்ட் வந்து எடுக்கும்?
150 ரூபா தான் உங்களுக்கு முடிய போகுது. ஒரு 100 கிலோமீட்டர் ஓடுறது. பார்க்கிங் சுவிட்ச் இருக்குது. பார்க்கிங் சுவிட்ச் அமர்த்தினீங்கன்னா பார்க்கிங் கண்டு வேறு
பார்க்குறீங்க. ஒருக்கா சார்ஜ் போட்டால் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடும்? 4,59,950 ரூபா வருது.
50,000த்தில் விட இதுக்கு ரீசார்ஜபிள் சிஸ்டம் ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட் கியரில் நிற்கிது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கியரில் நிற்க உங்களுக்கு ஸ்பீட் வரும்.
இப்போ சர்வீஸ் வந்து என்னென்ன மாதிரி வருமாண்ணா? இப்போ
ரிமோட்டில் வச்சே ஆன் பண்ணலாம், பைக் ஆன் பண்ணலாம்.
ஓ ரிமோட்டில் வச்சு ஆன் பண்ணியாச்சு. சில வேலை செய்யும்.
வாரண்டி வந்து 1.5 வருஷம் கொடுக்குறாங்க.
டயர் மாற்றுறது அல்லது வந்து ஏதாவது பார்ட்ஸ் மாற்றுறேன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
-20 டிகிரியில் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் பேட்டரி செய்திருக்கிறாங்க.
இப்போ எங்கே எங்கே சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, என்ன மாதிரி?
சைனா கம்பெனி என்று நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் வேர்ல்டுலேயே தொடர்ந்து 7 வருஷமாக முதலாம் இடத்துலையே இருக்குது.
வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரியகுளம் சந்தையில் நிற்கிறோம். ஆரியகுளம் சந்தையில் வந்து என்னத்துக்கு வந்தேன்னு சொன்னால் பின்னுக்கு பார்த்தா அவங்களுக்கு தெரியும், புத்தம் புது பிராண்ட் நியூ பைக்கில் நிற்கிது. அதாவது மோட்டார் பைக்கில் நிற்கிது. இந்த மோட்டார் பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக எலக்ட்ரிக் பைக், மின்சாரத்தால் மட்டுமே இயங்கக்கூடிய எலக்ட்ரிக் பைக்கில் வந்து கலர் கலரை பின்னுக்கு நிற்கிது. இந்த விஷயம் எல்லாமே வந்து இந்த மோட்டார் பைக் புதுசாக பிராண்ட் நியூ எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் அதுவும் வந்து இப்போ புது மாடலாக வந்த எலக்ட்ரிக் பைக் வந்து வந்திருக்கு. அந்த எலக்ட்ரிக் பைக்குன்ற தன்மைகள் வந்து பல பேருக்கு தெரியாது. அந்த எலக்ட்ரிக் பைக் வந்து பாவிக்கணும்னு சொன்னால் என்னென்ன மாதிரி எலக்ட்ரிக் பைக் பாவிக்கலாம்ன்றது பல பேர் வந்து பல கேள்விகளும் இருக்கலாம். இப்போ எலக்ட்ரிக் பைக்குன்னு சொன்னால் எங்கே எங்கே எலக்ட்ரிக் சார்ஜ் பாயிண்ட்டுகள் எங்கே எங்கே இருக்குமென்றும் தெரியாமல் இருக்கலாம். அதால் வந்து இது எடுக்கிறதுக்கு பல பேர் வந்து பயப்படுற காலகட்டம். ஆனால் இந்த இனி வர்ற காலங்களில் வந்து எலக்ட்ரிக் பைக் தான் இறக்குமதி செய்ய போயினோம். அதே மாதிரி எலக்ட்ரிக் கார்களும் தான் இறக்குமதி ஆக போகுது. வந்து நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியகுளம் சந்தியில இருந்து ஒரு 10 மீட்டர் தொலைவிலேயே இருக்குது ஜாடியான்னு சொல்லி. இந்த ஜாடியா பைக்கெல்லாம் வந்து எலக்ட்ரிக் பைக் வந்து சைனாவிலேருந்து இறக்குமதி செய்யணும். இந்த பைக் டீலர்ஸ் வந்து அபான்ஸ் கம்பெனியின் டீலர்ஸ் தான் வந்து இங்கே இப்போ அந்த பைக் சேல் சென்டர் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் இந்த பைக் பற்றிய விஷயங்கள் எல்லாமே கேட்டு இந்த பைக் ஒவ்வொரு விதம் விதமான பைக் இருக்குது. ஜாடியா கம்பெனிலேயே 4-5 விதமான பைக் இருக்குது. அந்த 4-5 விதமான பைக்களும் வந்து என்ன மாதிரி ரீசார்ஜபிள், பேட்டரியின் கெப்பாசிட்டி என்ன மாதிரி, இந்த மோட்டார் பைக்கை பற்றி அத்தனை விஷயமும் நாங்கள் அறிஞ்சு கொள்ள போகிறோம். இதை மாதிரி எலக்ட்ரிக் பைக் வாங்கணுமென்று ஆசைப்படுற நீங்கள் கண்டிப்பாக இந்த காணொலியை வந்து மற்றவங்களை ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தா தெரியும், ஆரியகுளம் சந்தி இருக்குது. இதில் ஆரியகுளம் சந்தியில் இருந்து நீங்கள் கிட்டத்தட்ட 10 மீட்டர் தான் தொலைவு இருக்கும். பக்கத்துலேயே இருக்குது இந்த ஜாடியான்னு சொல்லி அபான்ஸ் கம்பெனியின் டீலர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் பைக் தான் முற்று முழுதாக அடுக்கி இருக்கணும். இந்த பைக் ஒவ்வொன்றும் வித்தியாசமான கலர்லையும் இருக்குது, வேறு வேறு டிசைன்லையும் இருக்குது. உள்ளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நாங்கள் போய் பார்க்கலாம். அண்ணா தான் வந்து எங்களோட கதைக்க போகிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாங்க.
வணக்கம். இப்போ நீங்கள் கனகாலத்துக்கு பிறகு பைக் இறக்குமதியே இல்லாமல் இருந்த காலகட்டம். இப்போ வந்து எலக்ட்ரிக் பைக்கெல்லாம் அதிகமாக வருது. இந்த எலக்ட்ரிக் பைக்குகள பற்றி பல பேருக்கு சந்தேகங்கள் பல எனக்கு இருக்குது.
அந்த மாதிரி இப்போ நீங்கள் எலக்ட்ரிக் பைக் எடுக்கிறதுக்கு பயப்படுறதுக்கும் பல பேர் பயப்படுறாங்க.
இருக்காங்க.
இப்போ நீங்கள் இந்த பைக் எடுக்கணும்னு சொன்னால் என்ன மாதிரி விலைகள், அந்த பைக்கின் கெப்பாசிட்டி, பேட்டரி கெப்பாசிட்டி என்ன மாதிரி, கிலோமீட்டர் எவ்வளோ போகும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமா?
ஆமாங்க.
ம்.
இப்போ எங்கடையில் வந்து பேசிக் மாடல் வந்து 4 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது.
4 லட்சம் ரூபா பேசிக். ஓகே.
இதில் வந்து 4 கலர் இருக்குது. ஒன்று இதில் வந்து 4 கலர், ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது, ஆஷ் இருக்குது, மற்ற இந்த பிளாக் இருக்குது.
இந்த மாதிரி இதில் வந்து 4 கலர்ஸ். ம்.
இது பேசிக் மாடல் வந்து இதில் பேட்டரி கெப்பாசிட்டி வந்து இருக்குது 72 வோல்டேஜ், 26 MBS, 26 MBS.
72 voltage, 72 voltage, 26 MBS. Okay, battery capacity
இதுக்கு பேட்டரிக்கு வந்து வாரண்டி இருக்குது 18 மாதம் அல்லது 20,000 கிலோமீட்டர்,
18 மாதம் இல்லை 20,000 கிலோமீட்டர்.
20,000 கிலோமீட்டர்.
ஓகே.
அதே மாதிரி இதன் மோட்டார் கெப்பாசிட்டி வந்து 800 வேட்ஸ் மோட்டார். அது 800 வேட்ஸ் மோட்டார்.
800 வேட்ஸ். ம்.
அதுக்கு வந்து இருக்குது 2 வருஷம் இல்லை 20,000 கிலோமீட்டர் வாரண்டி, 20,000 கிலோமீட்டர்.
2 வருஷம் இல்லை 20,000 கிலோமீட்டர். ம்.
இந்த மோட்டார் பவரில் தான் வந்து இருக்குது இதுண்ட ஸ்பீட், மற்றது பிக்கப். இது எங்கடையில இருக்குது 3 விதமான மோட்டார் பவர் உள்ள பைக் இருக்குது.
3 விதமான பைக். ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்து இது 1200 வேட்ஸ் மோட்டார் இல்லை,
இந்த ப்ளூ கலர் வந்து 1200 வேட்ஸ்.
1200 வேட்ஸ் மோட்டார்.
விலை வந்து
இதுவும் வந்து பேட்டரி சேம் தான், மோட்டார் பவரால் தான் கொஞ்சம் இது கொஞ்சம் பிக்கப் கூட, பிக்கப்
ம் பிக்கப் கூட. இது வந்து அதை விட ஒரு 60,000 கிட்ட கூட என்ன, 4,59,950 ரூபா வருது இந்த பைக்.
கொஞ்சம் 60,000 அப்படியே கூட வரும், 50,000.
ம்.
அதை விட இந்தியாவில் இருக்குது எங்கட இது வந்து அதுக்கு அடுத்தது கடைசியாக வந்த மாடல் உண்டு.
இதுதான் லாஸ்ட்டாக வந்துச்சு. ஆஹா, ஓகே. இது எவ்வளோ மாதிரி போகுதுன்னா?
கொஞ்சம் பிக்கப் கூட, மற்றது 1200 வேட்ஸ் மோட்டார் தான், பேட்டரி கெப்பாசிட்டி கூட இருக்குது.
ம்.
இதுக்கு வந்து 36 MBS battery இருக்குது, 36 MBS.
36 MBS. இப்போ நார்மலாக வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடுமண்ணா?
இது வந்து ஓடும் 100 கிலோமீட்டர் மினிமம் வந்து 100 கிலோமீட்டர் ஓடும்.
100 கிலோமீட்டர். ஆஹா.
அதை விட இதுக்கு ரீசார்ஜபிள் சிஸ்டம் ஒன்று இருக்குது. நாங்கள் 100 கிலோமீட்டர் ஓடைக்கு வந்து 10லேருந்து 15 கிலோமீட்டர் வந்து எக்ஸ்ட்ராவாக ஓடக்கிற மாதிரி சார்ஜ் வரும்.
மோட்டார் பைக் ரன்னிங்லேயே இருக்கே சார்ஜ் பண்ணிக்கொள்ளும்.
ரன்னிங்கில் இருக்க சார்ஜ் வரும். அது வந்து 10லேருந்து 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும்.
ரீசார்ஜபிள். ஓகே. ரீசார்ஜபிள் வந்து 10லேருந்து 15 கிலோமீட்டர் ஓடும்.
அது வந்து இந்த மாடலுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இந்த மாடலுக்கும் மற்ற லாஸ்ட்டாக வந்து இன்னொரு மாடலுக்கும் இருக்குது.
ஆஹா. அப்போ முதல் வந்த மாடலுக்கு அந்த ரீசார்ஜபிள் இல்லை.
ரீசார்ஜபிள் சிஸ்டம் இல்லை.
பரவாயில்ல. ரீசார்ஜபிள் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் போகும்னு சொன்னால் கொஞ்சம் பயப்பட தேவையில்லை.
பார்த்தீங்கன்னா அது 100 கிலோமீட்டர் ஓடுற வந்து 100, 110லேருந்து 115 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஆஹா. இதுண்ட சர்வீஸ்கள் என்ன மாதிரி என்ன வருது?
சர்வீஸ் வந்து இங்கே ஸ்ரீலங்காவில் அபான்ஸுன்ற சர்வீஸ் சென்டர் 7 இருக்குது.
ம்
மெயினாக வந்து எங்களோட கோண்டாவில் உப்புமடம் சந்தியிலே இருக்குது.
ம்.
அதில் தான் மெயினாக செய்கிறாங்க. மற்றது மேனிப்பாயில் இருக்குது, நெல்லியடியில் இருக்குது, சாவச்சேரியில் இருக்குது, சுழிபுரத்தில் இருக்குது, சுண்ணாத்தில் இருக்குது.
சர்வீஸ் சென்டர். இப்போ சர்வீஸ் வந்து என்னென்ன மாதிரி வருமாண்ணா? இப்போ இதுகளுக்கு வந்துலாம் ஒயில் எல்லாம் விடுறது இல்லை தானே?
ஒயில் ஒன்றும் இல்லை இதுக்கு.
இல்லை.
இதுக்கு பேட்டரியும் மோட்டரும் தான் செக் பண்ணுறது, அதுதான் மெயின்.
ஓகே. ம்
மற்றது பவர் சப்ளையும் செக் பண்ணுவாங்க.
ம்.
இது நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு எடுத்தீங்களென்றாலே 750 கிலோமீட்டர் ஓடினா பிறகு ஒரு ஃபஸ்ட் சர்வீஸ் சென்டர் ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கு அதில் வந்து பேட்டரி மோட்டர் எல்லாம் செக் பண்ணி போட்டு இதாண்டுவாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு நீங்கள் மோட்டரையும் பேட்டரியும் கொண்டு சர்வீஸில் கொண்டு செக் பண்ணிங்கன்னா சரி. மற்றது
பேட்டரி வந்து கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு அதை அந்த வேலை செய்யக்கூடிய மாதிரி பேட்டரி இதெல்லாம்?
லைஃப் டைம் வந்து இது நாங்கள் வடிவாக சார்ஜ் போட்டு பாவிச்சமாக இருந்தால் 4 வருஷம் வரைக்கும் பாவிக்கலாம் தொடர்ந்து.
ம். பேட்டரியோட லைஃப் டைம் வந்து 4 வருஷம்.
லைஃப் டைம் வந்து 4 வருஷம்.
ஓகே. ம். இப்போ அதுக்கு பிறகு வந்து நான் பேட்டரி அடிஷனலாக போட வேண்டி வரும். அடிஷனலாக என்ன பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ளணும்.
அது நாங்கள் அது இப்போ 4 வருஷம் முடிய வந்து கொஞ்சம் ஓடுற ஸ்பீட் வந்து குறையுமே வழிய நார்மலாக பாவிக்கலாம்.
ஓ, பாவிக்கு ஸ்பீட் குறையும். அதாவது வந்து ம்
அதில் இப்போ 6 பேட்டரி வரும். 6 பேட்டரியிலையும் வந்து ஒவ்வொரு பேட்டரியும் செக் பண்ணி அந்த பழுதாகிற பேட்டரியை மட்டும் மாற்றினாலே காணும் எங்களுக்கு.
காணும். அப்போ ஒரு பேட்டரி என்ன ப்ரைஸ் வரும் கிட்டத்தட்ட?
இதுக்கெல்லாம் வந்து இருக்குது 1,10,000 ரூபா வருது. 6 பேட்டரி
1,10,000 பேட்டரி மட்டும்.
பேட்டரி மட்டும் 6 பேட்டரி வருது.
ம் ம் ம்.
அதில் நீங்கள் தேவையான ஒரு பேட்டரியை மட்டும் மாற்றலாம்.
ஒரு பேட்டரி மட்டும் மாற்றலாம்.
ஒரு பேட்டரி அண்டைக்க 19,000லேருந்து 20,000 ரூபாய்க்குள்ளே வரும் ஒரு பேட்டரி.
20,000 ரூபாய் வரும் ஒரு பேட்டரி. 4 வருஷத்துக்கு லைஃப் டைம் இருக்குமென்று சொன்னீங்க.
லைஃப் டைம் இருக்குது.
ஃபுல்லாக நல்ல கெப்பாசிட்டியில் வேலை செய்யும்.
வாரண்டி வந்து 1.5 வருஷம் கொடுக்குறாங்க.
பேட்டரியை போகிற வேண்டிய 1.5 வருஷம்.
வாரண்டி 1.5 வருஷம், 20,000 கிலோமீட்டர்.
அதுக்கும் கிலோமீட்டர் இருக்கா? 20,000 கிலோமீட்டர். ம் ம். இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற மாடலில் நீங்கள் காட்டின அந்த முதல் 2 மாடல், 3 4 மாடல்லாம் இருக்கா?
இது 3 மாடல். இதில் ஒரு மாடல் இருக்குது.
இந்த மாதிரி மாடல். இது என்ன மாதிரி என்ன வந்து?
இது வந்து 2000 பேட்ஸ் மோட்டார், மோட்டார் பவர் கூடினது.
ஆ ஆஹா.
இதுக்கும் வந்து ரீசார்ஜபிள் சிஸ்டம் இருக்குது. 100 கிலோமீட்டர் ஓடைக்க 10லேருந்து 15 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓடக்கூடிய மாதிரி.
Rechargeable system. Okay okay. அதே மாதிரி தான் பேட்ஸ் இருக்குது.
பேட்டரி எம்பிஎஸ் வந்து இதுக்கு 38 எம்பிஎஸ், எம்பிஎஸ் கூட
எம்பிஎஸ். இதுக்கு எம்பிஎஸ் கூட. ம் ம். அதே மாதிரி ரேட் வந்து 6,64,950 ரூபா வருது.
950 ரூபா.
இதான் விலை கூடின மோட்டர் பைக்கா?
இதுதான் எங்களிலே விலை கூடின மாடல்.
ஆஹா. இப்போ வந்து இதுகளுக்கு வந்து டயர் மாற்றுறது அல்லது வந்து ஏதாவது பார்ட்ஸ் மாற்றுறேன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
டயர் வந்து நார்மலாக முன் சில்லுக்கு நாங்கள் வெளியில் எங்கேயும் மாற்றிக்கொள்ளலாம். டயர் வெளியில் கடையில் இருக்குது.
ம் ம்.
பின் சில்லுக்கு மாற்றிக்க மட்டும் எங்கள் சர்வீஸ் சென்டருக்கு போகணும். ஏனென்றால் அதெல்லாம் மோட்டார் கூட்டி இருக்குது. மோட்டார் கலட்டி அந்த வயர் கலட்டி செய்யக்க வந்து எங்கள் சர்வீஸ் சென்டருக்கு போகணும்.
ஓ, மற்றது வந்துன்னா என்ன மாதிரினா இப்போ இதுண்ட சார்ஜிங் பாயிண்ட். இப்போ எங்கே எங்கே சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, என்ன மாதிரி சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்?
சார்ஜிங் பாயிண்ட் வடமாகாணத்தில் இன்னும் வேறு இல்லை.
ஆஹா.
அனுராதபுரத்துக்கு அங்காலே இருக்குது. இப்போ நார்மலாகவே இருக்குது.
அன்றாபுரத்துக்கு அங்கே இருக்குது நார்மலாக.
அனுராதபுரத்துக்கு இந்த அளவுக்கு செய்து கொண்டு வராங்க, இன்னும் முடியலை.
ம்
முடிஞ்சதுண்டா எங்களுக்கு லோன் ரேட் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்குமே. இப்போ இது வாங்கினா உள்ளுக்குள்ள நார்மல்
நார்மல் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்குள்ளே பாவிச்சு கொள்ளலாம். அதை விட லாங் ட்ரிப் போகிறேன்டா சார்ஜர் பாயிண்ட் வந்தால் தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
வச்சுக்கொள்ளலாம். அது மாதிரி என்ன அந்த மோட்டார் பைக்கில் இன்ஜின் கெப்பாசிட்டி என்ன மாதிரி?
இது வந்து 2000 பேட்ஸ் மோட்டார். இது எங்கடையில் 3 மாடலில் 3 கிலோமீட்டர் ஸ்பீட் வந்து 65 கிலோமீட்டர் ஸ்பீட் போகும்.
2000 மேட்ஸ் மோட்டர். அதாவது கெப்பாசிட்டி ஸ்பீட் கூட. கிலோமீட்டர் என்ன மாதிரி ஓடுமண்ணா?
இதில் நார்மலாகவே செக் பண்ணி பார்க்கலாம்.
65 கிலோமீட்டர் ஸ்பீட்.
இதில் ஆன் பண்ணிவிட்டு.
ஆஹா பார்ப்போமா. எல்லாமே டிஜிட்டல் தானே?
ஓ, எல்லாம் டிஜிட்டல்.
ஆஹா.
ஓகே. எல்லாமே ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலில் இருக்குது.
உங்களுக்கு ஆன் பண்ணின உடனே பார்க்கிங் மோட்டில் இருக்கும்.
ம்
நீங்கள் ஒரு பிரேக்கை பிடிச்சிட்டு விட்டீங்கன்னா பார்க்கிங் மாறும். அப்படி இல்லைன்னா இதில் ஒரு பார்க்கிங் மோட்டர் இருக்குது, பார்க்கிங் சுவிட்ச் இருக்குது.
இதில் ஒரு பார்க்கிங்.
பார்க்கிங் சுவிட்ச் அமர்த்தினீங்கன்னா பார்க்கிங் கண்டு வரும்.
ம் பார்க்கிங் வேறு. ரைட் ரைட். அப்போ இதில் வந்து இப்போ கியர் சிஸ்டம் ஒன்றுமே இல்லை.
ரெண்டு கியர் இருக்குது.
என்ன மாதிரி கியர் சிஸ்டம்?
நார்மலாக ஓடைக்கு வந்து இதில் ஃபஸ்ட் கியரில் நிற்கிது.
ஓகே.
ஃபஸ்ட் கியரில் நிற்க உங்களுக்கு ஸ்பீட் வரும், 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடலாம்.
ஓ, சத்தமே இல்லாமல் வேலை செய்யுது.
அது அப்படியே
நல்லா இருக்கு.
உடனே இப்படியே உங்களுக்கு 50 கிலோமீட்டர் ஸ்பீட்டை விட கூட வேணுமாண்டா இதுலேயே வச்சு இந்த சுவிட்சை அமர்த்தினீங்கன்னா செகண்ட் கியருக்கு மாறும். செகண்ட் கியருக்கு மாறிக்க இதில் உங்களுக்கு செகண்ட் காட்டும்.
செகண்ட் கியர் மாற்றுது. ஓகே ஓகே.
அதில் 63 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது.
கியரை மாற்ற ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீட் கூடுது என்ன?
ஸ்பீட் கூடுமா?
அப்போ ஆக்சிலேட்டர்னு நாங்கள் ஸ்பீட் கூட்டுறோம், ஆனாலும் அதில் கியரை மாத்திரம் தான் பிக்கப் கூடும்.
ஓ, கியரை மாறைய பிக்கப் கூடுது.
தொங்கல் வந்து 63 மட்டும் தான் போயிருக்கு. நல்லா
63 மட்டும் போதும். இதில் உங்களுக்கு சார்ஜர் காட்டுது, எவ்வளோ சார்ஜ் இருக்குது, ஃபுல் சார்ஜா இல்லாட்டி எவ்வளோன்ட்டு காட்டும்.
சார்ஜ். ம் மற்றது வந்து என்னென்னா இதுகளுக்கு வந்து இப்போ நாங்கள் ஒருக்கா சார்ஜ் போட்டால் நீங்கள் சொல்கிறீங்க எத்தனை கிலோமீட்டர்? 100
இது 100 கிலோமீட்டர்லேருந்து 115 கிலோமீட்டர் மட்டும் ஓடலாம்.
ஓடும். இப்போ ஒருக்கா சார்ஜ் போட்டால் எத்தனை யூனிட் கரண்ட் வந்து எடுக்கும்? அதுதான் முக்கியமாக எல்லாரும் கேட்பாங்க.
இது 38 MBSக்கு வந்து 8 மணித்தியாலும் சார்ஜ் போடைக்க 3 யூனிட் ஆகிடும் உங்களுக்கு
3 யூனிட் ஓடும் கரண்ட் ஓடும்.
கரண்ட். 3 யூனிட்னா யூனிட்டுக்கு ஒரு 50 ரூபா படி பார்த்தாலும் 150 ரூபா தான் உங்களுக்கு முடிய போகுது. ஒரு 100 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு.
100 கிலோமீட்டர் ஓடும்
பெட்ரோல் அண்டைக்கு 100 கிலோமீட்டர் ஓடைக்க உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே எப்படியும் பெட்ரோல் அடிக்க வேண்டியது,
பெட்ரோல். உண்மைதான் உண்மைதான்.
அதில் லாபம் பெறுது.
ம் ம்
மற்ற இதில் சீட் கெப்பாசிட்டியும் வந்து 30 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது.
ஓ, பெரிய ஒரு கெப்பாசிட்டி என்ன இது? என்னோட சாவியில் எல்லாம் வருமா இதுக்குள்ள?
இதுக்கு நம்ம பிரேக்கெட் வரும்.
நம்ம பிளேட் பிரேக்கெட் வருது. நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு என்ன இதில்?
30 லிட்டர் கொள்ளளவு உள்ள ஸ்பேஸ்.
ஓ, 30 லிட்டர் கொள்ளளவுல. இது என்ன சுவிட்சுனா வந்து இது வந்து
இது வந்து பேட்டரியிலேருந்து நேரடியாக இந்த ப்ராக்கெட்டுக்கு தான் கரண்ட் வரும்.
ஓகே
இதை நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா சப்ளை நிற்கும்.
சப்ளை. அப்போ எங்கே தூர பயணங்கள் போயிட்டு அங்கே ஆஃப் பண்ணிட்டு போனால்
தொடர்ந்து 4-5 நாளுக்கு மேலே நீங்கள் ஓடாமல் விட்றீங்களா இருந்தால் இந்த சப்ளையை நிப்பாட்டி விட்டீங்கன்னா
ரைட் ரைட்
கரண்ட் வந்து வீணாக போகாது.
வீணாகாமல் இருக்கு.
பேட்டரியிலேருந்து
இப்போ நாங்கள் பாவிக்காமல் விட்டாலே பேட்டரி சார்ஜ் குறைஞ்சோடு போகுமா?
குறைஞ்சு கொண்டு போகும் நார்மலாக இருக்கேக்க. ஏன்டா இது வந்து லித்தியம் இல்லை, கிரேப்பன் பேட்டரி அண்டு.
இது லித்தியம் பேட்டரியா என்ன மாதிரி வரும்? ஆஹா,
இது வந்து யூரோப் குவாலிட்டியில் பைக் அடித்தபடியால் -20 டிகிரியில் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் பேட்டரி செய்திருக்கிறாங்க.
-20 டிகிரிலேயும் பாவிக்கலாம்.
20 டிகிரிலையும் பாவிக்கலாம்.
அப்போ வெப்பநிலை இந்த கூடிச்சு எங்களோட நாட்டுக்கு சூட்டபுளாக வருமா தானே?
இது வெப்பநிலை வந்து 50 பாக சியிலிருந்து -20 பாக வரையும் பாவிக்கலாம்.
-20. ரைட். அப்போ பிரச்சனை இல்லை. எங்கள்கிட்ட வந்து 36 இருக்கு
எங்கன்னா கூடுதலாக யூரோப்புக்கும் மிடில் ஈஸ்ட்டுக்கும் தான் அடிச்சிருக்கிறாங்க.
அடிச்சிருக்கிறான்.
இப்போ ஸ்ரீலங்காவில்.
Right right right. இதன் இப்போ கடைசியாக வந்த மாடல் என்ன?
ஓ,
துறப்பு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது போடுறது. இது என்ன? இது உங்களோட இது கீடெக் உங்களோட ரிமோட் சிஸ்டமா?
இது வந்து கீடேக்கு ரிமோட் ரிமோட் வந்து இதில் 2 இருக்குது.
இதில் ரிமோட் சிஸ்டம் தானா?
எக்ஸ்ட்ரா ரெண்டு கீ கொடுக்குற மாதிரி ரிமோட் ரெண்டு கொடுக்குறீங்களா?
ரிமோட்டுன்னு ரெண்டு இருக்குது.
ஆ okay okay.
இதில் நீங்கள் இது ரிமோட்டில் வச்சே ஆன் பண்ணலாம், பைக் ஆன் பண்ணலாம்.
ஓ, ரிமோட்டில் வச்சு ஆன் பண்ணியாச்சு. ம் ம் ம். அப்போ இது எவ்வளோ தூரத்துக்கு ரிமோட் வேலை செய்யுது பார்த்துருக்கீங்க? செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
50 மீட்டர் தூரத்துக்கு வச்சு.
50 மீட்டர் தூரத்தில் வேலை செய்யுது ரிமோட்.
அதை விட நீங்கள் லொக் பண்ணி விட்டீங்கன்னா பின் சில்லு லொக் ஆகிடும். ஆரம் வந்து இதுலேயே இருக்குது, லொக் இருக்குது, அன்லாக் இருக்குது.
ஆ, இதுலேயே லொக் இருக்குது. ஓ
இது ஆன் பண்ணுற பைக். மற்ற எலாம் சிஸ்டம் வந்து நாங்கள் இப்போ 2-3 பைக் இருக்க வந்து எங்கட தானே செக் பண்ணலாம்.
ஓ, எல்லாம் என்னது? எல்லாம் சிஸ்டம் பைக் இதை தேடுறதா பார்க்கிங்கில் எங்கே இருக்குன்னு?
இதுலேயே வச்சு
ஓ ஹோ ஹோ, ரைட் ரைட். ஆ, எல்லாம் சிஸ்டம் எல்லாம் அடிக்குது.
எங்கடேண்டு பார்க்கலாம்.
Right right right. இதுக்கு வந்தேன்னா இப்போ நார்மலாக நம்ம பிளேட் வரந்தானே ரெஜிஸ்டர் பண்ணி normal register.
நம்ம plate normal register, normal bike மாதிரி தான் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
இன்சூரன்ஸ் இருக்குது, டேக்ஸ் இருக்குது.
ம்.
நம்ம பிளேட்
இது இப்போ ஒரு ஆள் எடுக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும் முதல்ல வந்து உங்களுக்கு?
நேரடியாக எங்கள்டையும் எடுக்கலாம். அதை விட லீசிங் போட்டும் எடுக்கலாம்.
ம்,
லீசிங் போட்டால் 3 வருஷம் வரைக்கும் லீசிங் போட்டு தருவாங்க.
லீசிங் போட்டு 3 வருஷம் எடுக்கலாம்.
சார்
எவ்வளோ மாதிரி முதல் லீஸ்ன்னு சொன்னால் முதல் பேமெண்ட் செய்யணும்?
அது ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு டவுன் பேமெண்ட் இருக்குது. இதுக்கு நார்மலாக வந்து 2,05,000 ரூபா கட்டணும்.
ஆ ஆ
2,05,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா எங்களை வந்து நாங்கள் அவான்ஸ் வந்தபடியால் அவான்ஸ் ஃபைனான்ஸ்லேயே செய்கிறோம் கூடுதலாக.
ஆனால் மாதம் மாதம் எவ்வளோ மாதிரி வருமாண்ணா? ஆ ஓகே ஓகே. இது காட்டலாம் தானே, பிரச்சனை தானே?
அவான்ஸ் ஃபைனான்ஸ்லேயே இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு டவுன் பேமெண்ட்டும் ஃபஸ்ட் இயருக்கு எவ்வளவு, செகண்ட் இயருக்கு போட்டால் எவ்வளவு, தேர்ட் இயர் 3 இயர்ஸ் போட்டால் எவ்வளவு மாதம் கட்டு காசு வந்து.
மாதம் கட்டு காசு. Okay okay, right right
இதில் வந்து டவுன் பேமெண்ட்டோட ஆர்எம்பி சார்ஜும் ப்ளஸ் பண்ணி வரும்.
right right right. இதில் இருக்கிறது டோட்டல் எவ்வளோ முடியுது பைக்கின் பெறுமதி.
இதுண்டு பைக்குண்ட பெறுமதி
இது வந்து டவுன் பேமெண்ட்டோட
down payment with RMP charge.
RMP charges. இது வந்து 1 இயர் 2 இயர் எவ்வளோ முடியுது?
First 1 year போட்டால் எவ்வளோ மாத கட்டு காசு, 2 இயர்ஸ் போட்டால் எவ்வளவு, 3 இயர்ஸ் போட்டால் எவ்வளவு.
ம், அதான் அவ்வளோண்டு வருது. சரி சரி. நீங்கள் ஒரு இப்படி சார்ட் ஒன்று வச்சுக்கூடியா வாங்குறவங்களுக்கு வந்து இதை பார்த்தாலே கொஞ்சம் விளங்கி கொள்ளும், கட்டு காசு எவ்வளோ முடியும், என்ன மாதிரி வாங்கலாம் அப்படின்னு ஐடியா வரும். ஓகே. மற்ற இதே மாதிரி என்ன மற்ற இங்கே நிற்கிற பைக்கில் கலர்கள் வந்து இதில் இருக்க கலர் தானே, இல்லை வேறு வேறு கலர் வருமா?
இதுக்கு 4 கலர் இருக்குது. முதல் சொன்ன இதில் முதல் சொன்ன மாதிரி 4 கலர் இருக்குது.
இதில் 4 கலர் இருக்குது இந்த பிளாக் இந்த இதுலேயே.
ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, ஆஷ் இருக்குது, இந்த பிளாக் இருக்குது.
ம். அப்போ உங்கள்கிட்ட வேறு கலர் எல்லா கலரும் உங்கள்கிட்ட இருக்கா என்ன மாதிரி?
இதில் வந்தது முடிஞ்சு இது ஒன்று தான் நிற்கிது. இப்போ அந்த ஒன்று தான் நிற்கிது.
ஆ, அந்த ஒன்று தான் நிற்கிது.
இதில் இருக்குது, இதுலேயும் 4 கலர் தான்.
ம் ம்.
ஒயிட் இருக்குது, அதில் நிற்கிற ஒயிட் இருக்குது, இந்த ஆஷ் இருக்குது, மற்ற ப்ளூ இருக்குது, இதை விட ரெட் இருக்குது.
ஒயிட்டு. ம் ம் ம். எங்களுக்கு இந்த லைட் இருக்கா போட்டு காட்டுறீங்களா? லைட் வந்து கொஞ்சம் கண்ணை பறிக்குது, நல்லா இருக்குது. எனக்கு அந்த லைட்ன டிசைன் வந்து காரின் லைட் மாதிரி, அந்த எல்இடி தான் ஃபுல்லாகவே நல்லா இருக்கு. நல்லா வெளிச்சம் வேணாம். வா, நல்லா இருக்குது. சிக்னல் நல்லா இருக்குது.
சிக்னலும்
டபுள் சிக்னலும் இருக்குது, சிங்கிளும் இருக்குது.
சிங்கிள் இருக்குது.
ம் ம்.
ஓ நல்லா இருக்கு. சீக்கிரம். ம் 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 நல்ல சத்தம், சவுண்ட் நல்லா இருக்கு. இப்போ இங்கே தான் நான் பார்க்கலன்னா இப்போ இந்த மாதிரி மோட்டார் பைக் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாயும் வந்து இந்த முன்னுக்கு டிசைன் நல்லா இருக்குது.
டிசைன் வந்து நல்ல டிசைனில் செய்திருக்கிறாங்க.
அதை நான் பார்த்ததுக்குள்ள இந்த இங்கே நிற்கிற அந்த முன் டிசைன் எலக்ட்ரிக் பைக்கின்ற டிசைன் நல்லா இருக்குது.
ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாதிரி டிசைனில் அடிச்சிருக்கிறாங்க.
வேறு இடங்களை பார்க்கல கொஞ்சம் அந்த அந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் பெருசாக இல்லை. இந்த மாடல்லாம் நல்ல டிசைன் நல்லா இருக்குண்ணா, பார்க்கவும் அழகாக இருக்குது.
இதை விட இன்னும் ஒன்று இருக்குது, T9 அந்த ஃபோட்டோவில் இருக்குது பாரு.
ஆ இந்த மாடலா?
T9 இது வந்து 2000 பேட்ஸ் மோட்டார், 100 கிலோமீட்டர் ஓடும்.
ஆஹா ஆ ஓகே. இது வரையிலையா இன்னும் இங்கே?
வந்தது ஸ்டாக் முடிஞ்சுது.
ஓ ஸ்டாக் முடிஞ்சு T9. அப்போ இதான் கொஞ்சம் பெஸ்ட்டான இதோ.
ஓ
எவ்வளோ போதும் அந்த டோட்டல் வந்து பெறுமதி?
பெறுமதி 6 லட்சம் ரூபா முடியுது.
6 லட்சம் ரூபா.
5,99,900.
ரீசார்ஜபிள் இருக்கா இதில்?
இதுக்கு இல்லை.
இதுக்கு இல்லை ரீசார்ஜபிள். ஆ ரீசார்ஜபிள் அடிஷ்னலாக இருந்தால் நல்ல மேன்.
ஓ
இல்லது நாங்கள் பவர் பேங்கை கொண்டு தெரியுற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பவர் பேங்க் கொண்டு இருந்தால் பரவாயில்லை.
எக்ஸ்ட்ரா
அந்த மாதிரி இல்லை, பவர் பேங்க் மாதிரியும் வராதானே சிஸ்டம் இன்னும் வர இல்லை.
பவர் பேங்க் சிஸ்டம் இன்னும் வேறு இல்லை.
ஃபியூச்சரில் பவர் பேங்க் சிஸ்டம் வந்தால் நல்லா இருக்கும்.
அதுவும் வந்து என்ன
அல்லது வந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் ரீசார்ஜ் ஏறுற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சார்ஜ் ஆகிற மாதிரி.
என்ன சரி அண்ணா, இப்போ இந்த மாதிரி தான் இப்போ யாழ்ப்பாணம் எடுக்கிறாங்களா வந்து கூட?
ஓ நார்மலாக எங்களுக்கு இப்போ ஸ்டொக் காணாமல் இருக்குது, கஸ்டமர் கூட இருக்குது, ஸ்டொக் காணாமல் இருக்குது.
ஓ ஸ்டாக் காணாமல் இருக்கு. அதான் நான் பார்த்துட்டேன். நாங்கள் வந்து நிற்கலே ஒரு கஸ்டமர் வந்து எடுத்து வந்து இருந்தார்
இது முந்தினாத்து வந்தது, ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறாங்க ஸ்டொக் தான் இது.
இந்த மாடல்.
அதுலேயும் 3 பைக் போயிட்டுது.
ஆ ஓகே ஓகே. புக்கிங்லாம் போகுதா இல்லை அது வந்து பார்த்து எடுக்கிறாங்களா?
புக்கிங்கும் இருக்குது, வாராக்கள் உடனேயும் எடுத்துகிட்டு போகிறாக்களும் இருக்குது.
ஆஹா சரி அண்ணா, சந்தோஷம். வேறு ஏதாவது சொல்ல இருக்கா அந்த பைக்கில் பற்றி?
ஓ இதில் நேராக வந்து பார்த்தாங்கன்னா கஸ்டமருக்கும் கொஞ்சம் விளக்கம் கூடவே இருக்கும்.
விளக்கம் கொடுக்கும். மற்றது இந்த மோட்டார் பைக்கின் வெயிட் எவ்வளோ வேணா? அந்த பேட்டரியில் ஓடுறபடியாக இன்ஜின் இருக்காது அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைப்பாங்க.
நார்மல் வந்து 90 கிலோவில் இருக்குது, மற்ற 140 கிலோவில் இருக்குது.
90 ரூபா பைக் எது?
ஹெவியானது வந்து அந்த 140 கிலோவில் இருக்குது.
அது 140 ஹெவியான பைக்.
அதுவும் அந்த T9 பைக்குன்றது. T9 வந்து 2000 பேட்ஸ் மோட்டர் உள்ள பைக் வந்து கொஞ்சம் வெயிட் கூட இருக்குது, 140.
ஹெவியான பைக், ஹெவியானது. மற்றதெல்லாம் வந்து 90 கிலோ.
மற்றதெல்லாம் 90 கிலோ
கொஞ்சம் இதாக தான் இருந்தது. என்ன சொன்னால் பேட்டரியில் ஒரு மோட்டார் பைக்குன்னு சொன்னால் வெயிட் இருக்குமான்னு சொல்லி பல பேருக்கு சந்தேகம் ஒன்று இருக்கும்.
இருக்குமாங்க. ஆனால் பேட்டரியே நல்ல வெயிட் தானே. ஒரு பேட்டரியே வருது 10 கிலோவுக்கு கிட்ட.
அதான்.
அப்போ 6 பேட்டரின்றைக்கு 60 கிலோ வெயிட் வரும் பேட்டரியில்.
ஆஹா 60 கிலோ. சரி சரி ஓகே. நல்ல மண்ணா. ஏன்னா பல பேர்கிட்ட எதிர்பார்ப்பு இந்த எலக்ட்ரிக் பைக் எடுக்கலாமா இல்லையா என்ன மாதிரி என்றதான் இருக்குது. சார்ஜிங் பாயிண்ட் நிறைய வந்தால் நல்லா இருக்கும். ஃப்யூச்சரில் வரலாம். என்ன
இது ஜாடியான்றது வந்து சைனா கம்பெனி என்று நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் வேர்ல்டுலேயே தொடர்ந்து 7 வருஷமாக முதலாம் இடத்துலையே இருக்குது.
இந்த கம்பெனி ஜாடியா?
2001ஆம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆஹா
இப்போ கடைசியாக லாஸ்ட்டாக 7 வருஷம் தொடர்ந்து முதல் இடத்துல இருக்குது ஜாடியா எலக்ட்ரிக் பைக்கில்.
ஓ சூப்பர். அப்போ அதால் பயமில்லாமல் எடுக்கலாம் சொல்லி
அதில் பயப்பட தேவையில்லை. மற்றது இங்கே டீலர் வந்து அவான்ஸ் தானே, அவான்ஸ் வந்து இருக்கிறது எங்களுக்கு தெரியும் தானே நார்மலாகவே.
அபான்ஸ் டீலர். ம்
அவங்களோட குவாலிட்டி பார்க்காம எடுக்க மாட்டாங்க.
சரி சரி சரி, ஓகே, நல்ல விஷயம் அண்ணா. நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் அண்ணா இந்த இதில் நிற்கிற எலக்ட்ரிக் பைக்குன்ற அத்தனை விஷயங்களும் வந்து எங்களுக்கு சொல்லி தந்தார். நன்றி அண்ணா.
ஆமாம்.
நன்றி. எலக்ட்ரிக் பைக் வாங்கணும் என்று சொல்லி ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வரலாம். அபான்ஸ்டு கம்பெனி ஜாடியான்னு சொல்லி இந்த பைக் அண்ணா சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நம்புகிறேன். பல பேருக்கு இருக்க சந்தேகங்கள், இந்த எலக்ட்ரிக் பைக் வாங்குறேன்னு சொன்னால் எப்படி வாங்கலாம், இந்த பைக்கை வந்து எவ்வளோ தூரம் பாவிக்கும், அதில் வாரண்டி என்ன மாதிரி, பேட்டரி கெப்பாசிட்டி என்ன மாதிரி, எல்லா விஷயங்களும் வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டிருப்போம் நம்புகிறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைக் வாங்கணும்னு சொல்லி ஆர்வம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காணொலி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.